Vetrivel முருகனுக்கு அரோகரா, திருவிடக்கலை முருகனுக்கு அரோகரா, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அரோகரா.
யோ, ஏழுமலையானுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடாதியா, கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லணும்.
கோவிந்தான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்க? போடடே, போய் பஞ்சர் ஓட்டுறா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
சாமி, திருத்தணிக்கா போற?
ஆமா தாயி.
ரொம்ப நாள் வேண்டுதல். 2 5 இருக்குமா?
இருக்கு தாயி. 10 வச்சிருக்கீங்களா? குடுக்குறேன். நம்ம கிட்ட இருக்கிற 15, தாய் குடுக்குற 5ஐயும் சேர்த்தா நைட்டு கோட்டரு காய்ச்சி. இந்த தாய் 2 5 10 கொடு. என்னது இந்த 10 பைசா வச்சுட்டு என்கிட்ட 2 5 இருக்கான்னு கேட்டியா?
10 பைசா?
என்கிட்ட 2 5 வாங்கி ஒன்னை இந்த ஓட்டையில போட்டுட்டு இன்னொன்னு எங்க கொண்டு போய் போட போற? இது ரொம்ப நாள் வேண்டுதல். இந்த 10 பைசா வச்சுட்டு திருத்தணிக்கு போன முருகன் வேற புடியா குத்தி போடும். போ. ஐயா மாறே அம்மா மாறே காணிக்க போடுறத கணக்கு பார்க்காதீங்க. ஆண்டவரோட அருள் உங்களுக்கு பூரணமா கிடைக்கணும்னா கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் உண்டியல்ல போட்டு ஓடி போயிருங்க. பஸ்ஸுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, உண்டியல்ல போட்டு நடந்தே போங்க.
முருகா முருகா முருகா. தம்பி
அண்ணா,
மலையாளமா போறீங்க?
ஈவினிங் 7:30க்கு மேல ஏறிடுவாங்க.
இது ஒரு வேண்டுதலை, இதை கொண்டு போய் மலையில சேர்த்தரணும்.
ஆண்டவா, கோட்டருக்கு வழி பண்ண சில்லி சிக்கனுக்கு எங்கடா அலையிறதுன்னு நினைச்சேன், அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியடா முருகா.
தம்பி, எப்படியோ மலை மேல என் சேவல் கூவணும்.
அது மலை மேல அதுக்கு கூவிட்டு கீழேயே கூவ போகுது பாருங்களேன்.
முருகா முருகா, இந்தாங்க, ஏதோ என்னால முடிஞ்சது.
ஐயா, மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க, நீங்க நல்லா இருக்கணுங்க.
முருகா, நான் வரட்டுமா?
ஆண்டவா.
அண்ணே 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 அண்ணே, உங்களை தேடி தானே வந்தேன்.
ஏய், சலூன் விட்டு எங்கடா வந்த? நான் உன்னை தேடிட்டு வந்தேன்.
எதுக்கு?
சரி, சலூன்ல யாராவது இருக்காங்களா?
கஸ்டமரே இல்ல.
இந்தா, இதை கொண்டு போய் சேவ் பண்ணி வை, நான் சாயந்தரமா வந்து வறுத்துக்கிறேன்.
அண்ணே, இதை விட ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
நம்ம தொகுதி பேச்சாளர் சைதை தமிழரசி தாக்கப்பட்டாங்க.
ஐயோ, தமிழரசி தாக்கப்பட்டார்களா? எங்கே தாக்கப்பட்டார்கள்? எதால் தாக்கப்பட்டார்கள்? எப்படி தாக்கப்பட்டார்கள்? உனக்கு எப்படா தெரியும்?
எந்த செய்தியா இருந்தாலும் நம்ம சலூனுக்கு வந்த உட்பட தானே அச்சிலேயே ஏறு.
சரி, தலைவர் இப்ப எங்க இருப்பாரு?
அநேகமா ஓட்டல் பிஸ்மில்லான்னு நினைக்கிறேன்.
சூப்பர்ப்பா. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி சாப்பிட்டு.
என்ன
2 பிளேட் நல்லி எலும்பு
இன்னும் 2 பிளேட் நல்லியலும்பா? இதுக்கு மேல என் காலு தான் இருக்கு.
சாப்பிடறத பத்தி இல்ல, அப்புறம் நீ நொண்டி ஆயிருவேன். ஏதாச்சும் ஆர்டர் பண்ண எடுத்து வர்றதுக்கு லேட் ஆகும்.
நல்ல மனசு, நல்ல மனசு. அப்போ பில்லு போட்டுருவோமா?
215 ரூபாய்.
கரெக்ட்.
சோடாவை குடிச்சிட்டு பாட்டில திருப்பி கொடுத்துட்டா அந்த பாட்டிலுக்கு சேர்த்தா பில் போடுவீங்க. அது மாதிரி நான் எலும்பு திருப்பி கொடுத்துட்டேன்ல, சதைக்கு மட்டும் பில் போடுங்க.
இந்த ஹோட்டல் வழக்கப்படி எலும்புக்கு சேர்த்துதான் விலை. உங்களுக்கு இந்த எலும்பெல்லாம் வேணாம்னா கோழி பை கொண்டு வந்து அள்ளி எடுத்துட்டு போங்க.
நான் வெளியே போறது பெரிய பிரச்சனை போலுக்கு.
என்ன நீங்க ரெண்டு பேரும் இணைபிரியாத நண்பர்களா? வேலைக்கு போங்கடா.
என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன்.
துரை, என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா? என்ன அரையும் குறையுமா கடிச்சு போட்டிருக்க?
சரியா வேகல.
சரியா வேகலையா? என்ன நோந்தாங்க? அரையும் குறையுமா வேண்டதை கொடுத்து என் தலைவருக்கு வயிறு கட்டி போயிட்டா என்ன பண்றது? ஊருக்குள்ள யார் இவர்? பெரிய ரவுடி. ஊரே இவரை கண்டா கிடுக்கிடுன்னு ஆடுது, என்ன கண்டா கிடுக்கின்னு ஆடுது. போடா, எடுத்துட்டு போய் மறுபடியும் வேக வச்சு சூப் போட்டு கொண்டு வாடா. போடா போடா. என்னென்ன கேட்காம ஏன்? பிரச்சார பீரங்கி, பேச்சு புயல், சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார். கண்ணீர் இல்லையா, கம்பளை இல்லையா, கடையடைப்பு இல்லையா, அத்தால் இல்லையா?
கடையடைப்பு. யாரு தமிழரசிங்கிறது?
அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? ஆட நமக்கு அதெல்லாம் தேவையா? அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க, இதான சந்தர்ப்பம். கடையெல்லாம் அடைச்சு போட்டுருவோம். உனக்கு துணி வேணும்னு சொன்னில, ஜவுளி கடைக்காரன் ஒரு மிதி துணி எடுத்துக்க. ஆத்தா பிரஷர் குக்கர் அடிச்சு அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க. துரை, அந்த கடைசியில் ஒருத்தன் வீணை வச்சு வித்துட்டு இருக்கான். எனக்கு வீணை வாட்சி கத்துக்கன்னு ரொம்ப நாள் ஆசை. எடுத்துறியா?
இந்த படை போதுமா?
அட சொறி சொரங்கி வேணுமா?
இந்த படை போதுமா?
அட சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டணுமா?
கடையடைப்பு
அடைப்பு தான்.
தமிழரசி ஆட்சி வாழ்க! ஆணை தலைவி தமிழரசி வாழ்க!
வாழ்க!
ஐயோ தமிழரசி, தலைவி, தலைவி, போன்று உங்கள் இதயம் நொறுங்கி விட்டது.
ஐயோ ஆமா,
ஐயோ, தமிழரசி இறந்து விட்டார்களா?
இல்லை இல்லை,
அடிபட்டு விட்டார்கள். தமிழரசி வாழ்க! டேய், கடை சாத்துறா, டேய்.
போடா டேய்.
ஆஹா, இந்த சங்கம் எனக்கு பத்துமா? ஓகே, கிடைச்ச வரைக்கும் லாபம்.
பத்து பரவாயில்ல, பண்ணிக்க.
ஐயோ தமிழரசி,
புல் பாட்டில் வாழ்க. அண்ணன் பீரா, எனக்கு பீர் வேண்டாம், வேணும். அட இரு, ஒண்ணா குடுத்துக்கிறேன்.
தமிழரசி, தலைவி, ஐயோ.
என் புள்ள தூங்குற அழகே அழகு. ராஜா தர கண்ணு எந்திரிப்பா. வயசு பையன் இப்படி கவுந்தடிச்சு தூங்க கூடாதுப்பா. எந்திரிப்பா. என் மசக்குட்டி எந்திரிடி. நேத்து ராத்திரி படுத்தீங்க, இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்போச்சு. எந்திரியா. டே குயில் குஞ்சு, நீயாவது எந்திரிடா. எந்திரிக்க மாட்டீங்களா? பிறந்ததுல இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாளாவது காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா?
நாங்க ஏன் பார்க்கணும்? எங்க பேர்ல ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பார்த்துட்டு போட்டோம்.
ஓ, நீங்க பாக்க மாட்டீங்களாக்கும்? இது என்னடா சைக்கிள் செயின்?
என்ன பெரியம்மா இப்படி கேட்ட? நாங்க ரெண்டு பேரும் பெரிய ரவுடி இல்ல. எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வரும்னு சொல்ல முடியாது. கபால்னு சைக்கிள் செயின் உருவி மூஞ்சில எறிஞ்சிட மாட்டேன்.
யார் முஞ்சில?
அவன் மூஞ்சில் நான் எறிவேன், என் மூஞ்சில் அவன் எறிவான்.
அதானே, உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்டா என் பிள்ளையும் கூத்தடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
இல்லன்னா இதுக்கு முன்னாடி ஊர் ஊருக்கு டிராமா போட்டுட்டு இருந்தானாக்கு, இப்பதான் கூத்தடிக்கிறானா?
வாய் மூடு.
அடேங்கப்பா, இது சங்கீத கொட்டாவிடா சாமி.
அப்பா, அது கிடக்கட்டும். நேத்து ராத்திரி எந்த கடையிலடா சாராயம் குடிச்சீங்க? நிதானமே இல்லாம நடு ரோட்ல கடந்திருக்கிறீங்க. சலூன் சாமி கண்டு கொண்டாந்து விட்டுட்டு போனான்.
ஆமாம்மா, நேத்து குடிச்ச சாராயம் இல்ல சாராயம், அது ரொம்ப மோசமான சரக்கு, எகிரிடுச்சு, இருக்குதும்மா.
ஏன்பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்த கெடுத்துக்கிற? கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது. என் கண்ணு குட்டிக்கும் அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கிறதா என் கவலை. இத பாரு, இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, இதத்தான் குடிக்கணும். பிசுக்கோத்து பிராந்தி.
ஐயோ அம்மா, அம்மா சூப்பர் அம்மா, எனக்கு இப்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்கிறது.
எனக்கு சோடா கூட வேண்டாம், நான் அப்படியே சாப்பிடுவேன். சீக்கிரம் உடை, சீக்கிரம் உடை.
மசக்குட்டி, அம்மா உனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கால் எடுப்பா. குவார்டர் பாட்டிலுக்கு பாக பிரிவினையா?
இந்த பாரு, பல்லு வளர்க்காம எல்லாம் குடிக்க கூடாது. பாரு, தினம் சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் மஞ்சளா இருக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா பச்சையா மாறிடுமா?
வாய மூடுற. மசக்குட்டி, பல்லு பள பளன்னு இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்துருக்கேன்.
என்ன?
இந்த பாரு, பிளீச்சிங் பவுடர். இத போட்டு கழுவுனா கக்கூசே பள பளன்னு ஆயிடுதுப்பா.
பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்ல விளக்குங்க, டூத் பேஸ்ட் போட்டு கக்கூச கழுவுங்க. துரை, சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நம்ம குடும்பம் விஞ்ஞானி குடும்பம்ப்பா.
என்ன இல்ல, விளக்கிட்டு அப்புறமா குடிங்க.
உடைச்சிட்டுமா அம்மா போயிட்டேன்.
ஐ, தங்க வளவி அழகா இருக்குதியா.
அரே பகவான், தங்கம் இல்லை இது, ரோல்டு கோல்ட் பித்தளை இது.
பித்தாள வளவியா?
ஆமாங்கோ.
ஏயா பித்தாள வளவி நீயே சொல்ற, அப்புறம் ஏன் பணம் கொடுத்த?
அரே அம்மா, நம்ம கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி பையன், அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான்.
உன் தம்பி பொறுக்கி பையனா?
அரே மா, அது இல்லேமா.
என்ன பொறுக்கிங்கிற இல்லங்கிற?
அரே அம்மா, நம்ம பேச்சிலே நம்பிக்கை இல்லைனா இதே பாருங்கோ, ரசீது பாருங்கோ, உங்க புள்ள கையெழுத்து போட்டுக்கிறான்.
யாரு? என் மொசக்குட்டி கையெழுத்து போட்டிருக்கா? எங்க கொண்டா கொண்டா. ஏ முடியம்மா, ராக்கம்மா, கன்னியம்மா, ஏ ரமணி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பாருங்க, என் புள்ள எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்கான். பாரு பாரு பாரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, கூட்டுங்க கூட்டுங்க, போலீஸையும் கூப்பிடுங்க.
யார் பெரியமா போலீஸ் பிடிச்சு கொடுக்க போற? இந்த சேட்டானியா?
ஏன் தொப்பி திருடிட்டியா?
என் மொசக்குட்டி, இவ்வளவு அழகா நீதான் கையெழுத்து போட்டியா? என் ராசா,
நான் தான் பெரியமா போட சொன்னேன்.
என் தங்கம். இந்த சேட்டு பித்தாள வளவிக்கு பணத்தை கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காண்டா.
அரேமா என்ன சொல்றேன், நம்மளே மாத்திரானா காஜி விடு போசியோ.
ஏய், யார் அவன் மம்பிள் கம்பிள் கும்பிள்ங்கிறவன்? எங்க ஊருக்கு நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஏன்டா தமிழ் பேச மாட்டேங்கிறீங்க?
தமிழங்கிட்ட வட்டி வாங்க தெரியுதுல்ல, தமிழ் கத்துக்கிட்டா என்னயா தப்பு?
கத்துக்க, முதல்லயே உரைச்சு பாத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்குமா? என்னடா,
எங்க குடும்பத்துக்கே வாழ்க்கையில இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. ஏய், போங்கடா போங்கடா எல்லாரும். நீங்க அவுட் போட்டுட்டு ஆடுறா. பெரியமா, நீ உள்ள போ, நீ போ உள்ள, நீ
ஐயோ, என் புள்ளைக்கு கோவம் வந்துருச்சு, என்னால முடியாது. வேணாண்டா.
நீ போயிரு, போயிரு.
போமா, இன்னைக்கு மூக்கு வாயில உக்காந்து ரத்தம் வர போகுது.
ஐயோ சேட்டு அம்சான் மணி.
ரத்தம் ரத்தம், I want ரத்தம்.
ஏய் ஏய் வாங்கடா டேய்.
அரே ஃப்ராட் திருட்டு பசங்களா.
டேய் டேய் சேட்டு, நம்மள திருட்டு பையன் சொல்றாயா?
ஐயா ஏய் சேட்டு, ஏன்னா நீ அடிச்சு விட்டனா வாய்க்கடா.
நம்மள திருடுங்கறாயா?
ஏய் சேட்டு, மறுபடியும் மறுபடியும் நீ அடிக்கடா. இந்த வாய்க்கா.
அம்மா, ஏய் டேய் சேட்டு சேட்டு, இன்னும் ஒரு வழி.
ஏய்
அரே கொலை கொலை மரணம் போட்டு வேண்டாம்.
விரட்டாத.
யோ, என்ன மூக்கோயில ஒரே ரத்தமா இருக்குது? உங்களுக்குள்ள ஏதாவது தகராறா?
எங்களுக்குள்ள எந்த விதமான தகராறு இல்லைங்க.
அப்புறம் ஏன் அடிச்சுக்கிட்டீங்க?
சேட்டு எங்களை திருட்டு குடும்பம்னு சொல்லிட்டான்.
அதுக்கு சேட்டையில நீங்க அடிக்கணும்.
அவரை அடிக்க முடியாம தாங்க நாங்க அடிச்சுக்கிட்டோம்.
மானம் கெட்ட பசங்களை.